இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் Roman Reigns ஒரு மிகப்பெரிய உச்சத்தில் இருந்தார். அதனாலேயே பார்த்தீங்கன்னா பல ரெஸ்லர்ஸ்க்கே அவரை பார்த்தாலே பிடிக்கல. ஏன்னா ப்ராக் லெஸ்னரை வீழ்த்துறது, டபுள் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகுதுன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க எல்லா பட்டத்தையும் ரோமன் ரெயின்ஸே வச்சுக்கிட்டாரு. அதில் முக்கியமான ஒருத்தர் தான் மேட் ரிடில். மேட் ரிடிலுக்கு ரோமன் ரெயின்ஸை பார்த்தாலே பிடிக்கல. ஏன்னா அவருக்கு கிடைக்க வேண்டிய எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியுமே அந்த வருஷம் அவருக்கு கிடைக்க வேண்டியது தட்டி பறிச்சிட்டாரு அப்படிங்கிறதுனாலே கொஞ்சம் கோவம் இருந்தது. ஒரு இன்டர்வியூவில் Roman Reigns வந்து எக்கலால்ஜிமி நீடில் மூவர் அப்படிங்கிற சொல்கிற வார்த்தையெல்லாம் அவர் குழந்தைகளை பார்த்து சொல்லட்டு, இல்லாட்டா அவன் ராக்கு வந்து அவனுடைய குழந்தைகளை பார்த்து சொல்லிட்டு, அதுக்குன்னு ராக்கும் ரோமன் ரெயின்ஸும் அவரோட ஃபேமிலியும் எங்களை பார்த்து வழி நடத்துறது தப்பான விஷயம், இதை அவங்க குழந்தைகிட்டே வச்சுக்கிட்டு எங்ககிட்டலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸை பற்றியும் அவங்க குடும்பத்தை பற்றியும் ரொம்பவே கேவலமாக பேசியிருப்பார். அதே நேரத்தில் ரோமன் ரெயின்ஸுக்கும் மேட் ரிடிலுக்கும் டபிள்யூ ஒரு ஸ்டோரி லைன் கிரியேட் பண்ணாங்க. அதில் ஒரு ஸ்மாக்டவுன் எபிசோடில் மேட் ரிடில் ரோமன் ரெயின்ஸோடைய தவாடாயிலேயே பயங்கரமாக ஒரு மூவ் கொடுத்துருப்பாரு. இதில் ரோமன் ரெயின்ஸுக்கு தவடாவே பார்த்தீங்கன்னா திரும்பிடுச்சு, ஒரு பயங்கரமான அடியை வந்தது. இதை பார்த்து Roman Reigns மட்டும் இல்லை, அங்கே இருந்த ராண்டி ஆர்டன், ஜிம்மி அண்ட் ஜே உசோ அவங்க கூட ஷாக்கிங்காக இருப்பாங்க. ரியலாகவே பார்த்தீங்கன்னா மேட் ரிடிலுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுருச்சு. அது மட்டும் இல்லாமல் Roman Reigns மேட் ரிடில் கூட சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்ல மேட் ரிடிலும் ரோமன் ரெயின்ஸை ஓவரா பேச ஒரு ஸ்மாக்டவுன் எபிசோடில் தன்னுடைய வாயில் அடித்த மேட் ரிடிலோட வாயில் பேப்பரை வச்சே சொருகி மக்கள் மத்தியில் அசிங்கப்படுத்தியிருப்பார். இந்த ஸ்டோரியை இதுக்கப்புறமா பெருசாக கொண்டு போக வேண்டாம்னு சொல்லிட்டு பேப்பரி அளவுக்கு கொண்டு போக வேண்டிய அந்த ஸ்டோரியை ஒரு ஸ்மாக்டவுன்லேயே வச்சு முடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு மேட் ரிடிலுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுருச்சு. இதே போல் மேட் ரிடில் Roman Reigns கிட்ட சாரி கேட்டதுக்கு அப்புறமா தான் மீண்டும் டபிள்யூபியில் பார்த்தீங்கன்னா மேட் ரிடில் சேர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா மேட் ரிடில் பேசுனது தப்பு அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் Roman Reigns பெரிய சூப்பர் ஸ்டார், அவர் அப்செட் ஆகிட்டுனா பெரிய பிரச்சனை ஏற்படும்ல, அதனால் மேட் ரிடிலே Roman Reigns கிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரி பண்ணாங்க. இப்படி டபிள்யூபிள்யூல சின்ன பிரச்சனையினால ஒரு மிகப்பெரிய நிஜ வாழ்க்கை எதிரிகளாக மாறின டபிள்யூபிள்யூ பத்து ரெஸ்லர்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil. முதல் முதல்ல சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ண முடியுமா தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்ததாக இந்த லிஸ்ட்டில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா Roman Reigns. Roman Reigns ஆரம்ப காலத்தில் அவருக்கு நெருங்கிய நண்பர்னா நெவிலு, என்சோ மோரோ, போடாலஸ் இவங்கெல்லாம் தான் அவருக்கு நெருங்கிய நண்பர்கள். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் தான் ட்ரிப் போவாங்க, ஒரே நேரத்தில் தான் கார் வருவாங்க. இப்படி ஒன் டைம் பார்த்தீங்கன்னா என்சோ மோரோ வந்து ரொம்பவே சரக்கு அடிப்பார், ஆபாசமாக பேசுவார். அப்படி ரோமன் ரெயின்ஸை பார்த்து ஃபக் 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 அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நீ அந்த பையன் அந்த பையன் அந்த பையன். இதில் கோவடைஞ்ச Roman Reigns என்சோ மோரோக்கு கன்னத்திலேயே ஒரு அடி கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பர்மேன் பஞ்சை கிக் பண்ணியிருக்காரு. அதாவது ரியாலிட்டிக்காகவே கிக் பண்ணியிருக்காரு. கொடுத்த கிக்கில் பஸ்ஸில் இருந்தே வெளியில் சாடி விழுந்திருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்குதான். ரோமன் ரெயின்ஸை குடும்பத்தை பற்றி தப்பாக பேசுனதுனால Roman Reigns என்சோ மோரோடைய முகத்திலே ஒரு பஞ்ச் கொடுத்து பஸ்ஸிலிருந்து வெளியே தள்ளி விட்டுருக்காருன்னா பாருங்களேன்.
அடுத்ததாக Matt Riddle and Seth Rollins, இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லை. பெக்கி லிஞ்ச் ப்ரெக்னென்ட் ஆகி அதுக்கப்புறமா அவங்க டபிள்யூ விட்டு போகும்போது பெக்கிலிச்சோட ஒய்ஃபுக்கும் மேட் ரிட்டிலோட ஒய்ஃபுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுருச்சு. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது ஓன் பொண்டாட்டி மேலே தான் தப்பு, ஏன் பொண்டாட்டி மேலே தான் தப்புன்னு ரெண்டு பேருக்குள்ள ஆர்கியூமெண்ட் பெருசாச்சு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் பயங்கரமாக சண்டை போட்டுருக்குறாங்க. பேக் ஸ்டேஜ் ஒர்க்கர்ஸ் தான் பிரித்து விட்ருக்குறாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ப இருபத்தி மூணில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணும்போது பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதில் மேட் ரிடில் ஒரு ப்ரொமோவில் உன் ஒய்ஃபை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேவலமாக பேசியிருப்பார் பெக்கிலிச்சை பற்றி. அதில் கோவம் அடைஞ்சு seth Rollins மேட் ரிட்டில் அந்த இடத்துக்கே போய் அடிக்க போயிருப்பார். இப்படி ரியாலிட்டிக்காக ரியல் லைஃபாகவே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. அந்த நேரத்தில் சிசிஓவாக இருந்த நிக்கான் இதை தடுத்து நிறுத்திருக்காரு. அடுத்தது நயா ஜாக்ஸ் அண்ட் பெக்கி லிஞ்ச், இவங்களுக்குள்ளேயும் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தீங்கன்னா டீம் ரா டீம் ஸ்மாக்டவுன் இருக்கும்போது நயா ஜாக்ஸ் பெக்கிலிச்சோடைய மூக்குலேயே ஒரு குத்து குத்துருப்பாங்க. அதில் பெக்கிலிச்சோடைய மூக்கு உடஞ்சிருக்கும். இதனால் ஒரு பெரிய இன்ஜுரியாக இருக்கும். கிட்டத்தட்ட பெக்கி லிஞ்ச் அந்த டைமில் கெரியர் பீக்கில் இருந்தாங்க. கெரியர் பீக்குனா அதுக்கு முன்னாடி பெக்கி லிஞ்ச் இருந்தது வேற, அதுக்கப்புறம் இந்த மேன் கேரக்டர் இருந்தது வேற. ஒரு பெரிய பாதையை நோக்கியே போயிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் நயா ஜாக்ஸ் மூக்கை உடச்சதுனால ஒரு பெரிய இன்ஜுரி ஏற்பட்டு கெரியருடைய அப் அண்ட் டவுனுக்கே போயிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய பாதாளத்துக்கே போயிட்டாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நயா ஜாக்ஸ் தான். இவங்க ரெண்டு பேருக்குள்ள வாய்க்கால் தகராறு மொபைலில் ஆரம்பித்து, அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை பேக் ஸ்டேஜில் ஆரம்பித்து, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட ஆரம்பித்து, அதுக்கப்புறமா டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வேண்டாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வெவ்வேறு பிராண்டில் தூக்கி போடுற அளவுக்கு பிரச்சனைகள் பெருசாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக A J Styles and Paul Heyman. A J and Paul ஹேமனுக்குள்ள நெருங்கிய தொடர்பு நல்லாவே இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் பால் ஹேமன் தான். த ஓசி, அதாவது லுகாலா கேலா ஆண்டர்சன், இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலுடைய பிக் ஃப்ரெண்ட்ஸு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கோவிட் டைமில் எக்கச்சக்க பேர் ரிலீஸ் பண்ணும்போது ஓவர்சீஸ் டபிள்யூடிக்கு தேவையில்லை, இவங்களை ரிலீஸ் பண்ணலான்னு வின்ஸ் மெக்மேனுக்கு ஐடியா கொடுத்து இவங்க ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ண வச்சுட்டாரு. அதாவது அந்த டைமில் டபிள்யூ டூ எக்கச்சக்க பேர் ரசிலியர் ரிலீஸ் ஆனாங்களே, அதில் முக்கியமாக இவங்க ரெண்டு பேரும் ரிலீஸ் ஆகிறதுக்கு காரணம் பால் ஹேமன். பால் ஹேமன் இதனால் பார்த்தீங்கன்னா கடுப்பான ஏஜே ஸ்டைல் ஒரு இன்டர்வியூவில் பால் ஹேமனை கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டிருப்பார். பால் ஹேமனும் டபிள்யூ மேனேஜ்மெண்ட்டை போய் ஏஜே ஸ்டைல் இப்படிலாம் பேசுகிறான்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் ஆர்கியூமெண்ட் பெருசாச்சு. அந்த டைமில் பால் ஹேமன் ஸ்மாக்டவுன் பிராண்டில் இருந்தார், Roman Reigns கூட ஏஜியும் ஸ்மாக்டவுனில் இருந்தார். சரி, பிரச்சனைகள் எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு அடுத்த மாதமே ஏஜே ஸ்டைலில் ரா பிராண்டுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. அண்ட் ட்ரிபிள் ஹெச் வந்ததுக்கப்புறமா ஓசி திருப்பி வந்தாலும் அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. அடுத்தது Ronda Rousey and Alexa Bliss.
ராண்டா ரவுசி பார்த்தீங்கன்னா ஒரு எம்எம்ஏ பிளேயர், அதாவது மிக்ஸ் மார்ஷல் ஆர்டிஸ்ட். அவங்கக்கிட்ட ப்ரோ ரெஸ்லரான அலெக்சா பிளிஸ் சண்டை போடும்போது கண்டிப்பாக பெரிய காயங்கள் எல்லாம் இருக்கும். அதாவது இவங்க அடிக்கிற ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி, அதாவது ரியாலிட்டிக்காக அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ராண்டா ரவுசி டபிள்யூபிள்யூக்கு வந்ததுக்கப்புறமா விளையாடின ரெண்டாவது மேட்சே பார்த்தீங்கன்னா இவங்க கூட தான். இந்த ஸ்டோரியில் என்ன பெருசாக டபிள்யூ கொண்டு போனாலும் ஏ இதில் கொஞ்சம் கூட உடன்பாடு பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளிஸுக்கு இல்லை ராண்டா ரவுசி கூட மோதலுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ரியாலிட்டிக்காக சண்டை போடுறதுனால பெரிய பெரிய காயங்கள் அலெக்சா பிளிஸுக்கு ஏற்பட்டுருச்சு. அந்த நேரத்தில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையே ஏற்பட்டிருக்கான். அடுத்ததாக மேட் ரிட்டில் கோல்டுபர்க். மேட் ரிட்டில் உண்மையிலேயே சொல்லணும்னா டபிள்யூல இருக்கிற எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ் கூட சண்டையை போட்டு உரண்டை தான் எடுத்து வச்சிருக்காரு. அதில் கோல்டுபர்க்கு கூடயும் உண்டு. கோல்டுபர்க் அண்டர்டேக்கர் உள்ள விளையாட மேட்ச்சில் ரொம்பவே பாட்ச் மூமெண்ட்டை பண்ணியிருப்பார். என்னப்பா தாத்தா சண்டை போடவே தெரில, தாத்தாக்கு சண்டை போட தெரில அப்படின்னு கோல்டுபர்க்கு ரொம்பவே கலாய்ச்சிருப்பார். கோல்டுபர்க் அடுத்த மாதம் டபிள்யூக்கு வரும்போது மேட் ரிட்டில் கூட ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு ரெண்டு பேரும் பேக் ஸ்டேஜில் பயங்கரமாக சண்டை போட்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களோட சண்டையை பேக் ஸ்டேஜ் ஒர்க்கர்ஸை வந்து இந்த பேக் ஸ்டேஜ் ஒர்க்கர்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் இவங்க சண்டையை அன்னைக்கு நிறுத்தி வச்சிருக்கிறாங்களாம். ஒரு சின்ன வார்த்தை எவ்வளோ பெரிய பிரச்சனை. அடுத்தது பெக்கி லிஞ்ச் அண்ட் ஷார்லட். இவங்க ரெண்டு பேருமே உண்மையிலேயே நெருங்கிய நண்பர்கள் தான். ஆனால் இவங்களுக்குள்ளேயே சண்டை ஏற்பட்டிருக்குது. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் தான் டபிள்யூக்கு வந்தாங்க. அப்படிங்கிறதுனால சண்டை அப்படிங்கிறது பெருசாக இல்லை. இவங்க ரெண்டு பேருக்குள்ள நட்பு அப்படிங்கிறது அதிகமாக இருந்தது. ஆனால் கோவிட் டைமுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை அதிகமாச்சு. அதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பெக்கிலிச்சை டபுள் சாம்பியனாக ரெசில்மேனியா ஆக்குனது. அதிலிருந்து ஷார்லட் ஃபிளேருக்கும் பெக்கிலிச்சுக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி விஷயத்தில் பெக்கிலிச்சுக்கு அதிகமாக டபுள் முன்னுரிமை கொடுத்ததுனால சண்டை ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரே பிராண்டே இல்லை, ரெண்டு பேரையும் பிரித்து பிரித்து போட்டுட்டாங்க. சண்டைகள் பெருசாக இருந்தது. ஆனால் டபிள்யூ எதிர்பார்க்காத ஒரு விஷயம்னா இவங்க சண்டை பல வருடமாகியும் போகாமல் இருந்தது. டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டைட்டில் மாற்ற வேண்டியது. ஷார்லட் ஃபிளேயர் ராலிருந்து ஸ்மாக்டவுனும் பெக்கிலிச் ஸ்மாக்டவுன்லேருந்து ராவுக்கும் மாறாங்க, டைட்டில் எக்ஸ்சேஞ்சு. அதில் பெக்கிலிச் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தன்னுடைய ஸ்மாக்டவுன் உமன் சாம்பியன்ஷிப்பை ஷார்லட் பிளேயர்கிட்ட கொடுக்கும்போது தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. ஷார்லட் ஃபிளேயர் அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள பார்த்தீங்கன்னா சண்டைகள் வேறு வேறு மாதிரி வந்திருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் டபிள்யூ வந்து இதுக்கப்புறமா ஷார்லட் ஃபிளேயருக்கும் பெக்கிலிச்சுக்கும் மேட்ச் வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் அடுத்த மாதமே சந்தர்ப்ப சூழ்நிலை சர்வைவர் சீரீஸில் சாம்பியன் விசஸ் சாம்பியன் நடந்தது. அதில் கூட ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரியாலிட்டிக்காக சண்டை போட்டாங்களாம். இப்படி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அன்றைக்கி ஏற்பட்டது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. அகைன் நம்ம முதல் இடத்துல பார்க்கறது மேட் ரிடில். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ராயல் ரம்போவை வெற்றி பெற வேண்டியது மேட் ரிடில் தான். இதை யார் சொன்னான்னா மேட் ரிடிலே. ப்ராக் லெஸ்னர் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா ப்ராக் மட்டும் இல்லாட்டா என்னோட கெரியரே மாறி இருக்கும். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் என்னுடைய பிளானிங்கு, நான் தான் ராயல் ரம்பை வெற்றி பெற்று நான் வந்து டபிள்யூ சாம்பியன்ஷிப்பாக மோத வேண்டியது. டைட்டில் யூனிஃபிகேஷன் அப்படிங்கிறத டபிள்யூ ஓனரான வின்ஸ் மெக்மேன் கொண்டு வந்து என்னுடைய ஆப்பர்ச்சுனிட்டியை கெடுத்துட்டாரு. இதுக்கு முதன்மையான காரணம் ப்ராக் தான். ஃபக் you ப்ராக் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் போட்டிருப்பாரு. இதில் ப்ராக் லெஸ்னருக்கும் மிடிலுக்கும் ரொம்ப பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து எலிமினேஷன் சேம்பர் நடத்தும் போது கூட W W E சாம்பியன்ஷிப்புக்காக பார்த்தீங்கன்னா மேட் ரிட்டில் அந்த எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்றிருப்பார். அப்போ கூட W W E பயந்தாங்களாம் மேட் ரிட்டிலுக்கும் ப்ராக் லெஸ்னருக்கும் சண்டை ஏற்படும்னு. நல்ல வேளை சண்டைகள் எதுவுமே ஏற்படலை. ஆனால் ரியாலிட்டிக்காக இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ நான் சொன்னோம்ல, இதில் எந்த ரியாலிட்டிக்கான சண்டையை பார்த்து உங்களுக்கு ஓ my God இவங்களுக்குள்ள இவ்வளோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குதா அப்படின்னு தோணுச்சு? அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே போல் தொடர்ந்து ரெஸ்லிங் சைக்கிளை தமிழை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.